இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பைசியான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 1/4 லிட்டர் 250 மில்லி வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிட்டட்டும். அதில் வந்து நம்ம வந்து பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய், அப்புறம் இலை, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதே இதை நம்ம வந்து இது கூட வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து தான் ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைஸியாக இருக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கோம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வந்துடட்டும். நம்ம வந்து 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கிடட்டும். வதங்கியதும் நம்ம 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பிரியாணி செஞ்சோம்னா இது போல் நம்ம வந்து நீள வாக்கில் கட் பண்ணி போட்டாலே நல்லாயிருக்கும். இது கூட இப்போது நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு அப்படி சொல்லிட்டு நம்ம கேட்டோம்னாலே கொஞ்சம் பெரிய பீசஸாக தருவாங்க. நம்ம குட்டி குட்டி பீசஸாக வாங்கிட்டு வந்தோம்னா கரைஞ்சிடும். ஓகே, அதனால் நம்ம வந்து பெரிய பீசஸாக வாங்கிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு பாதி அளவு வேகிறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலே நம்ம வந்து மூடி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா சிக்கன் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருந்துச்சுன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்துட்டு அது கூடவே வந்து நம்ம ஈஸியாக சீக்கிரமாக வந்து வேகிறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து சிக்கனை மட்டும் வேக வச்சுக்கிட்டோம். இப்போது நல்லா வந்து ஒரு பாதி அளவு வெந்துடுச்சு. இப்போது நம்ம அரிசி வந்து 1 கிலோ அரிசி ஊற வச்சுருந்தோம். அது வந்து நம்ம என்ன அளவுனா 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம பதமாக இருக்கும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசி சேர்த்துருக்கோம்.
1 கிலோ அரிசிக்கு தேவையான நம்ம வந்து டம்ளரில் அளந்ததுனால டம்ளரில் அளந்து தண்ணி வச்சுருந்தோம், அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரே ஒரு வாட்டி இது போல் வந்து நல்லா கலரி மேலே கீழேயும் கலரி விட்டுட்டு அப்படியே கொதி வர வரைக்கும் ஓப்பன்லேயே வச்சுட்டு கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல நம்ம இது போல் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் சென்னு ஓப்பன் பண்ணினோம்னா ஒரு சூப்பரான வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தம் கட்டலை, நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் செஞ்சதுனால நம்ம தம் கட்டாமல் இட்லி பாத்திரத்தில் அப்படியே செஞ்சோம். ரொம்ப சூப்பராக வந்துருந்தது, உடையாமலும் இருந்தது. ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. அப்படியே நம்ம இப்போ எடுத்து இறக்கி வச்சிடலாம். பிரியாணி கிளறி விடுறோம் பாருங்கள். அரிசி வந்து புடாமலும் ரொம்ப டேஸ்டியாகவும் எல்லாமும் வந்து கரெக்டாகவும் இருந்தது. பிரியாணினா இதுதான் பிரியாணி. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, அதாவது நம்ம தம் கட்டாமல் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற வச்சு செய்யறதுக்காக நம்ம வந்து இதே போல் ட்ரை பண்ணினோம். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். Okay viewers, thank you.